Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி KFC chicken மாதிரி உருளைக்கிழங்குல நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸு செய்ய போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் Vadipatti அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், நீட்டை வாக்கில் இருக்கிற உருளைக்கிழங்கா எடுத்து தோல் சீச்சு வச்சுக்கிருவோம். அதை இந்த மாதிரி நீட்டாக சைஸில் விரல் சைஸில் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதை ஒரு பவுலில் இப்போ நம்ம போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இது கூட தனி மிளகாய்த்தூள் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் கொஞ்சம் சேர்த்துட்டு லெமன் ஜூஸ் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்கிருவோம். தண்ணின்னு எதுவுமே ஊற்றாதீங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கலந்து எடுத்துக்கிருவோம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் மைதா மாவு ஒரு கப் சேர்த்துக்கிருவோம். நான் இதுக்கு சிக்கன் பவுட்ரு தாங்க போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கையால் பிசைஞ்சுக்கலாம். அப்போத்தே அந்த பொடியும் மைதா மாவும் நல்லா கலந்துருக்கும். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் மைதா மாவு, தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்போ இது கூட மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிருவோம். உப்புத்தூள் கொஞ்சம் அதுவும் போட்டு நல்லா கலந்துக்கிருவோம். ஃபஸ்ட்டு கலந்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கரைச்சிக்கிருவோம். இந்த பதத்துக்கு இருந்தால் போதுமானதுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை எடுத்து இந்த கரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் மைதா மாவில் போட்டு ஒரு முக்கு முக்கிட்டு அந்த திருப்பி அந்த தனியாக பிளேட்டில் கரைச்சி வச்சு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா மைதா மாவு, அதில் ஒரு புரட்டு புரட்டி இது மாதிரி ரெண்டு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா KFC chicken மாதிரி திரி திரியாக ஒட்டிக்கிறோம். நான் எல்லாத்தையுமே ஒன்றா செஞ்சு வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒன்றொன்னா எடுத்து போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு ஒரு செகண்டு கழித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒட்டவே ஒட்டாதுங்க.
நல்லா கலகலகலன்னு வெந்துடும். பாருங்கள், ஒட்டாமல் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை கோட்டிங் கொடுத்தாலும் சரி, ரெண்டு தடவை கோட்டிங் கொடுத்தாலும் சரி நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டு தடவை கோட்டிங் கொடுத்தீங்கன்னா நல்லா கேஎஃப்சி சிக்கன் மாதிரி திரி திரியாக மேலே கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இன்னொரு செட்டையும் நான் போட்டுக்கிறேன். நான் அந்த சிக்கன் பவுட்ரு போட்டதுனால கலர் வந்து கொஞ்சம் ரெட்டாக இருக்குது, இல்லாட்டி ஒயிட்டாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருக்கட்டும்ட்டு சிக்கன் பவுட்ரு போ போட்டேன். பாருங்கள், இதுவுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் திடீர்னு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னா நீங்கள் இந்த மாதிரி கேஎஃப் சிக்ஸ சிக்கன் மாதிரி நான் செஞ்சு தரேன்ட்டு உருளைக்கிழங்கு எடுத்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. பாருங்கள், நல்லா இருந்துச்சு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், வீரமாவும் சாப்பிட்டாப்புல, சூப்பராக இருக்குன்னாப்புல. பார்த்திங்கன்னா அந்த மொறு மொறு மொறுன்னு இருக்கும் மேலே. உன்னை உடச்சி கூட நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கேஎஃப்சி சிக்கன் மாதிரியே இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் தக்காளி சாஸ் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கேஎஃப்சி உருளைக்கிழங்கு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.